இன்னைக்கு புரட்டாசி முதல் நாள். இந்த வருஷம் ரொம்பவும் சிறப்பா பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டுக்குரிய புதன்கிழமை மற்றும் ஏகாதசி திதி இணைஞ்சு வரும் நாள்ல பிறக்குது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகும். புரட்டாசி மாத பிறப்பு, புதன்கிழமை, ஏகாதசி இது எல்லாமே இணைஞ்சு வர்ற நாள்ல பெருமாளை வழிபடுறதுனால 3 மடங்கு பலனை தரக்கூடிய சிறப்பு மிகுந்த நாளாகும். இந்த அற்புதமான நாள்ல விரதம் இருந்தா நாம செஞ்ச பாவங்கள், நம் முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் இது எல்லாமே தீரும்னு சொல்வாங்க. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யறவங்க இருக்காங்க. ஆனா எல்லாராலையும் அந்த மாதிரி வழிபாடு செய்ய முடியாது. முடியாதவங்க இந்த ஒரு நாள்ல மற்றும் புரட்டாசி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை நினைச்சு விரதம் இருந்து வேண்டிக்கலாம்.
பெருமாளுக்கு வைக்கக்கூடிய தீர்த்தத்துல ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன பச்சை கற்பூர துண்டு, கொஞ்சம் துளசி இலைகள் இதெல்லாமே போட்டு வைக்கலாம்.
இந்த தீர்த்தத்தை நாம கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நம்ம விரதத்தையும் நாம ஆரம்பிக்கலாம்.
பெருமாளுக்கு அழகா துளசி மாலை, பூ மாலைகள் எல்லாமே சார்த்தி
கோவிந்தாங்கிற நாமத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். புரட்டாசி முதல் நாள் பெருமாள் கிட்ட வைக்கிற வேண்டுதல் இந்த மாதம் முடியறதுக்குள்ள கண்டிப்பா நிறைவேறும். இந்த அற்புத நாளை தவற விடாதீங்க.